Welcome to Life Horoscope Spiritual channel. வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடவுள் கொடுத்த வரம். இப்போ சொல்லக்கூடிய ரேகை அமைப்புகள் உங்கள் கை ரேகைகள் இருந்துன்னா கிஃப்ட் சொல்லக்கூடிய அமைப்பு. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், பொருளாதார சார்ந்த விஷயங்களும் மேன்மை பெறும், வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய கொடுப்பனை ஏற்படும், சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல நீங்கள் பயணிப்பீங்க. அப்போது இப்போ சொல்லக்கூடிய ரேகைகளை ஆண்களை வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கங்க. ரெண்டு கை ரேகையிலுமே சொல்லக்கூடிய ரேகைகள் இருந்துன்னா கூடுதல் உங்களுக்கு பெனிஃபிட் அடையக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இப்போ இந்த பிக்சரை பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஆயில் ரேகை எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அதே நிலையில் உங்களுக்கு ஆயில் ரேகை பக்கத்தில் ஒரு ரேகை வரும். இந்த ரேகையோட பேர் வந்து செல்வாக்கு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த செல்வாக்கு ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு சில பேரோட கைரேகைகளை இரண்டு கோடுகளாகவும் வரும். அப்போ இந்த இரண்டு கோடுகள் வர்றது கூடுதல் வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு. சப்போர்ட்டிங் லைன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ இவங்களுக்கு சப்போர்ட்டிங் லைன் சிறப்பாக இருந்துட்டாலே இவங்களுக்கு வந்து ஆயில் ரேகைகளை ஏதாச்சும் ஒரு தேய்மானம் அடைந்திருந்தாலோ இல்லை ஆயில் ரேகைகளை ஏதாச்சும் விடுபட்டு இருந்தாலோ இவங்களுக்கு ஆயிலுக்கு எந்த ஒரு தொந்தரவுகளும் ஏற்படாது சொல்லக்கூடிய அமைப்பு. அது தவிர்த்து இவங்களுக்கு செல்வாக்கு ரேகை சொல்லக்கூடியது ஆண்களோட கைரேகைகள் இருந்ததுன்னா மனைவியால் அவருக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ மனைவியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் அவருக்கு சக்சஸ் கொடுக்கும்னு சொல்லக்கூடிய நிலை. அதே மாதிரி திருமண வாழ்க்கையும் அவருக்கு வந்து ரொம்பவே திருப்தியான வாழ்க்கை அமையும் சொல்லக்கூடிய அமைப்பு. இதே பெண்களோட கைரேகைகளை இந்த செல்வாக்கு ரேகை இருந்ததுன்னா கணவரால் மனைவிக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. கணவரோட உறவு முறைகளில் இருக்கக்கூடிய நபர்களும் இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரோம். அப்போ வந்து இந்த ரேகைகள் இருக்கிறதுனாலையும் வீடு மண் ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் கொடுப்பனை ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால இந்த ரேகைகளோட விசேஷம் இன்னும் அதிகமாக இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து சிம்பிளாக நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த ரேகைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த பிக்சரை பாருங்க. உங்களுக்கு இந்த சந்திரமேட்லேருந்து ரேகைகள் அப்படியே கனெக்ட் ஆகிட்டு சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருதய ரேகையும் பார்க்கும்போது அந்த விதி ரேகைகளை வந்து கனெக்ட் ஆகும். அப்போ அந்த இருதய ரேகை விதி ரேகைகளை கனெக்ட் ஆனாலும் அதுலேருந்து ஒரு ரேகை வந்து கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து குரு மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி ரேகைகள் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. இது வந்து பார்க்கும்போது விதி ரேகையும் இருதய ரேகையும் இணையில ஒரு திருசூல் அமைப்புல சனீஸ்வரன் மேடுக்கும் குரு மேடுக்கும் இடையில பயணிப்பாங்க. அப்போ இந்த நிலை இருந்ததுனாலே சொசைட்டில ஒரு மதிக்கத்தக்க இடத்துல தான் நீங்க வந்து பயணிப்பீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
கேரக்டர் வைஸ் ரொம்பவே நம்பகத்தன்மை உள்ள மனிதர் சொல்லக்கூடியவங்க தான் இவங்க. இவங்களை முன்னிறுத்தி நம்ம எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அதில் வந்து பின் வாங்க மாட்டாங்க. எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர், உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பண வரவு சொல்லக்கூடியது ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆன்மீக ரீதியான விஷயங்களை பயணிக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க. இறை அனுகிரகம் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலை. இல்லை இந்த குரு மேடும் சனீஸ்வரன் மேடும் கேது மேடும் நல்லா இருந்ததுன்னா சில விஷயங்கள் முன்கூட்டி அறியக்கூடிய நிலைன்ற மாதிரி இவங்களுக்கு இந்த தொடர்புகளும் ஏற்படும். அதனால் இந்த ரேகை இருக்கிறது ஒரு குடுப்பனையே சொல்லக்கூடிய அமைப்பு. சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிக்கூடிய மனிதர்களோட கைரேகையில் இந்த மாதிரி ரேகைலாம் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு விதி ரேகை எல்லாருக்குமே தெரியும். அந்த விதி ரேகை கிளியராக உங்களுக்கு சனீஸ்வரன் மேடை நோக்கின மாதிரி பயணிக்கலாம், இல்லை சூரிய மேடை நோக்கின மாதிரி பயணிக்கலாம், இல்லை குரு மேடை நோக்கின மாதிரியும் பயணிக்கலாம். இதில் உங்களுக்கு சந்திரன் மேடுக்கும் செவ்வாய் மேடுக்கும் இடையிலேருந்து ஒரு ரேகை வந்து கரெக்டாக இந்த விதி ரேகையில் டச் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஏஜ் மெஷர்மெண்ட்டு தனியாக ஒரு வீடியோவை நாங்கள் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கரெக்டாக டச் ஆகுனா ஒரு முப்பத்தி இரண்டு இந்த வயது வரைக்கும் உங்களுக்கு வந்து நார்மலாக நீங்கள் பயணிச்சுட்டு இருப்பீங்க, பெரிய அளவில் மேன்மை பெறாது. ஆனால் அந்த ரேகை வந்து உங்களுக்கு விதி ரேகையில் டச் ஆகக்கூடிய காலகட்டத்தில் பெரிய அளவில் நீங்கள் வந்து வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்பீங்க. அப்போ நீங்களே இண்டிவிஜுவலாக உங்கள் ஃபேமிலியில் இல்லாத நபர்கள், ஃபேமிலியில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாத நபர்கள் ஃபேமிலிலேருந்து வந்தாலும் சரி, நீங்கள் தனித்து ஒரு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுவீங்க. அந்த பிஸ்னஸ்லேயும் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ரேகை இருக்குது ஒரு குடுப்பனே சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து ஒரு மாதம் ஒரு இருபதாயிரம் இருபத்தைந்தாயிரம் ஒரு சம்பளத்தில் இருக்கக்கூடிய நபர் கூட இந்த மாதிரி ஒரு ரேகை வந்து டச் ஆகக்கூடிய காலகட்டத்தில் அவர் ஒரு சிறிய அளவில் ஒரு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுவாங்க. அந்த பிஸ்னஸ் மூலயமா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி மாத வருமானமே ஏற்படும். இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமான ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகைகள் பெண்களை வந்து இடது கையை செக் பண்ணி பாருங்க, ஆண்களை வந்து வலது கையை செக் பண்ணி பாருங்க, இந்த ரேகைகள் அமைப்பு இருக்கான்றதை பாருங்க. சரி, உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.